sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்று மார்ச் மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிகளுக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சந்திரன் 12ஆம் இடத்தில் மற்ற 4 கிரகங்களுடன் சேர்க்கை. ரொம்ப ஒரு மனசுக்கு அமைதியான ஒரு நாளாக இருக்கும். சண்டே அதுவும் நமக்கு ஹாலிடே வேற, ரிலாக்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு பீரியட் தான். எந்த விதமான ஒரு குறையும் இல்லை. இன்று மேஷராசி நேயர்கள் கோதுமை தானம் செய்து, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கான ஒரு அர்ச்சனையோ இல்லை ஆதித்ய ஹிருதயமோ படிக்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், லாபத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை, ராசியில் இருக்கக்கூடிய குரு, இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய், இது எல்லாமே ரொம்ப ஒரு மனசிற்கு நிறைவாக இருக்கும். இந்த கிரக அமைப்பை கிரக மாலிகான்னு சொல்லுவோம். ஏன்னா கிரகங்கள் பார்த்திங்கன்னா புதன்ல இருந்து ஆரம்பித்து அப்படியே ஒரு மாலை மாதிரி கேது விட்ட முடியறது. இது ராகு கேது தோஷம் எதுவுமே கிடையாது. பட் கிரகங்கள் ஒரு மாலையினுடைய அமைப்பில் இருக்கிறதுனால கிரக மாலிகா அப்படின்னும் நம்ம சொல்லலாம். ஸோ இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த கிரக மாலிகா அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த நாள் எடுத்த காரியத்தில் வெற்றியை கொடுக்கும். இன்று உறவினர்களின் வருகையோ நண்பர்களின் சந்திப்போ உங்களுக்கு நன்மையை தரலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நான் சொன்ன மாதிரி உங்கள் முயற்சிகள் வெற்றி அடையும். இது நாள் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலைன்னா அப்ளை பண்ணுங்க. யாரையா போய் பார்க்கணுன்னா பாருங்க. அதுவும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி தரக்கூடிய ஒரு நாள். கோதுமை தானம் பண்ணுங்க இன்னைக்கு. அதே மாதிரி செம்பருத்தி பூனால சிவபெருமானுக்கு உங்கள் வீட்லேயே சிவபெருமான்லேயே சிவலிங்கம்லாம் வச்சுருந்தீங்கன்னா செம்பருத்தி பூனால நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்க. ரொம்ப விசேஷமான ஒரு நாள். நாகலிங்க பூ கிடச்சதுன்னா கோயிலுக்கு கொண்டு போய் கொடுங்க மிதுன ராசிக்காரர்கள். ஏன்னா அந்த நாகலிங்க பூ சிவனுக்கு நீங்கள் போட்டு அர்ச்சனை பண்ணுறதுங்கிறது அவ்வளோ உகந்தது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி கிடைக்குமா பாருங்கள். இந்த நாகலிங்க பூவை கொடுத்து சிவபெருமானுக்கு சாயங்கால நேரத்தில் அர்ச்சனை பண்ணுங்க. ராகு கேது சூரியன் எல்லாமே அனுகிரகமாக உங்களுக்கு இருப்பாங்க. கடகராசிக்காரர்கள் இன்னைக்கு கண்டிப்பாக ஒரு அங்காள பரமேஸ்வரி கோயில் போங்க. கடகராசிக்காரர்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை அதுவும் ராகு காலத்தில் அங்காள பரமேஸ்வரிக்கு இழுப்ப எண்ணெயில் விளக்கேற்றுங்க. ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே ரொம்ப ஒரு மன கலக்கங்கள் குழப்பங்கள் எல்லாமே இருக்கும். அது எந்த வகையில் குழப்பம் இருந்தாலும் இன்று மாலை நேரத்திற்கு மேல் தீரும்.
சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மன ரீதியான குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். ஸோ சம்டைம்ஸ் நம்ம ஏண்டாப்பா இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விரக்தியும் வரும். ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக அக்கறை காட்ட வேண்டும். 60 வயதிற்கு மேற்பட்டவர்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்பில் சில சின்ன சின்ன ஏமாற்றங்கள் இதெல்லாம் இருக்கும். ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஒரு ஆலய வழிபாடோ இல்லை கோயிலுக்கு போய் நம்ம வந்து ஒரு தான தர்மங்கள்லாம் பண்ணும் பொழுது மனசிற்கு அமைதி உண்டு. ஸோ இன்னைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு அதுவும் ஞாயிற்றுக்கிழமை வேற, சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் நவகிரக வழிபாடும் சிறந்தது. கன்னிராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன ஒரு மனஸ்தாபங்கள் வரலாம். புதிதாக திருமணமானவர்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஏன்னா உங்களுடைய குடும்பக்காரக்கன், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் எல்லாம் சுக்கிரன் வந்து அதோடு இருக்கிறதுனால எல்லாத்துலேயுமே பண விவகாரம், குடும்ப விவகாரங்கள் எல்லாத்துலேயுமே எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். துலாம் ராசிக்காரர்கள், 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்பு நமக்கு கொஞ்சம் பண பிரச்சனைகள் இல்லைன்னா வந்து பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குழப்பங்கள் இதெல்லாம் வரலாம். இந்த கிரக சேர்க்கையில் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து நண்பர்களால் சில பிரச்சனைகள் வந்து வரலாம். ஸோ ஏதாவது போலீஸ் ஸ்டேஷன் வழக்கு இந்த மாதிரிலாம் கூப்பிட்டாங்கன்னா நீங்கள் போகாமல் இருப்பது நல்லது. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவோம். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மற்றும் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் நம்மளுடைய கணவன் மனைவி உறவில் சின்ன மனஸ்தாபங்களோ சண்டை சச்சரவுகளோ வரலாம். இது உங்கள் பிள்ளைகளால் ஏற்படக்கூடியதாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் அங்காள பரமேஸ்வரியை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சற்று செலவுகளை கொடுக்கலாம். கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன மன கிளேசங்கள் இடம்பெறலாம். பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடு சிறந்தது. மகர ராசிக்காரர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். இன்று புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இது சம்பந்தப்பட்ட குழப்பங்களும் தீரும். இன்று ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடும் சக்கரத்தாழ்வார் ஆலய வழிபாடும் சிறந்தது.
கும்பராசிக்காரர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு நடைபெறும். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இன்று குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் மாறும். குடும்பத்தில் சுபங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாளில் ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடும் மற்றும் சக்கரத்தாழ்வார் ஆலய வழிபாடும் சிறந்தது. மீனராசிக்காரர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசிக்காரர்களுக்கு சற்று மனதில் குழப்பங்கள் வந்து போகலாம். உடன் பிறந்தவர்களுடன் பகை மற்றும் நண்பர்களிடத்திலையும் சின்ன சின்ன மனக்லேசங்கள் வந்து போகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மீனராசிக்காரர்களுக்கு இன்று பூர்வ புண்ணியகாரகனான சந்திரனும் நம்மளுடைய ராசியிலேயே சஞ்சாரம் செய்வதனால் அன்னதானங்கள் செய்வது நல்லது. முடிந்தவரையில் இன்று வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றலாம்.